கொண்டு இன்று நவராத்திரி ஆரம்ப நாளில் எனக்கு அக்கா முருகனையாளர் சேனலுடைய அத்தனை தமையர்களுக்கும் தங்கைகளுக்கும் எனது நவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நவராத்திரி அன்று எல்லா குழந்தைகளுக்கும் புது துணியை எடுத்து கொடுப்பார்கள். அதே போல் எல்லாம் வல்ல நான் வேண்டிக் கொள்கிறேன். வரும் 1ஆம் தேதி முதல் புதிய அணுகுமுறையில் தினமும் ஒரு திருப்புகழ் உங்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளேன். நாதபிந்து கலாதி நமோ நம என்ற பாடல் கிட்டத்தட்ட வரிகளுடன் அர்ப்பணிக்க உள்ளேன் என்பதை பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறேன். muruganadiargal சேனல் தினமும் ஒரு திருப்புகழுக்கு நீங்கள் அருமையான வரவேற்பு கொடுத்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றி வேலு முருகன கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பர் சன்மான கரோகரா.